உங்களை தேடி உங்கள் ஊரில் திட்டத்தின் கீழ் மாவட்ட ஆட்சித்தலைவர் ஆசா அஜித் திருப்பத்தூர் வட்ட அளவில் பல்வேறு பகுதிகளில் அரசின் திட்டங்கள் தொடர்பான கள ஆய்வுகள் மேற்கொண்டு பொதுமக்களிடம் மனுக்களை பெற்று தகுதியுடைய 55 பயனாளிகளுக்கு ரூபாய் 27.78 லட்சம் மதிப்பீட்டிலான நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். தமிழ்நாடு முதலமைச்சரின் உங்களை தேடி உங்கள் ஊரில் திட்டத்தின் கீழ் மாவட்ட ஆட்சித்தலைவர் ஆசா அஜித் திருப்பத்தூர் வட்ட அளவில் பல்வேறு பகுதிகளில் நேற்று அரசின் திட்டங்கள் தொடர்பான கள ஆய்வுகள் மேற்கொண்டு பொதுமக்களை நேரில் சந்தித்து கோரிக்கை மனுக்களை பெற்று கோரிக்கைகள் குறித்து கேட்டறிந்து தகுதியுடைய பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். மேலும் உங்களை தேடி உங்கள் ஊரில் திட்டத்தின் கீழ் இன்றைய தினம் திருப்பத்தூர் ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்ட நெடுமரம் ஊராட்சியில் உள்ள 21 FB 12 PY நியாய விலைக் கடையின் வாயிலாக குடிமைப் பொருட்கள் பெறப்படும் குடும்ப அட்டைகளின் எண்ணிக்கை மற்றும் பொதுமக்களுக்கு வழங்கப்படும் குடிமைப் பொருட்களின் தரம் மற்றும் இருப்பு குறித்தும், விராமதி ஊராட்சியில் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டம் 2024 மற்றும் 2025 கீழ் ரூபாய் 1.52 லட்சம் மதிப்பீட்டில் மேற்கொள்ளப்பட்டு வரும் விளைநிலத்தில் வாய்க்கால் வரப்பு எடுக்கும் பணியினையும், வேளாண் பொறியியல் துறையின் சார்பில் 8 உறுப்பினர்களை கொண்டு செயல்பட்டு வரும் தரிசு நிலத்தொகுப்பு குழுவின் மூலம் 10 ஏக்கர் பரப்பளவில் ரூபாய் 9 லட்சம் மதிப்பீட்டில் மா மற்றும் ஊடுபயிர் செய்து விவசாயம் மேற்கொண்டு பயன்பெற்று வரும் விவசாயிகளிடம் அதன் பயன்கள் குறித்து கேட்டறியப்பட்டது. மேலும் அதே பகுதியில் செயல்பட்டு வரும் அங்கன்வாடி மையத்தின் செயல்பாடுகள் மற்றும் குழந்தைகளுக்கு வழங்கப்படும் உணவின் தரம் ஆகியவைகள் குறித்தும், என் இளையத்தான்குடி ஊராட்சிக்கு உட்பட்ட இளையத்தான்குடி கிராமத்தில் அனைத்து கிராம அண்ணா மறுமலர்ச்சி திட்டம் 2024 மற்றும் 2025 கீழ் ரூபாய் 16.55 லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்டு வரும் அங்கன்வாடி மைய கட்டிடத்தின் கட்டுமான பணிகள் குறித்தும், அதே ஊராட்சி பகுதியில் பிரதம மந்திரி கிராம சாலைகள் மேம்பாட்டு திட்டம் III 2023-2024 கீழ் ரூபாய் 289.52 லட்சம் மதிப்பீட்டில் இளையத்தான்குடி கிராம சாலை முதல் நாகப்பன்பட்டி சாலை வரை மேற்கொள்ளப்பட்டு வரும் சாலை விரிவாக்க பணிகள் குறித்தும், என் இளையத்தான்குடி ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் மாணாக்கர்களின் கற்றல் திறன் மற்றும் பள்ளியில் மேம்படுத்த வேண்டிய வசதிகள் ஆகியன குறித்தும், ஆவினிப்பட்டி ஊராட்சியில் வேளாண்மை துறையின் சார்பில் கலைஞரின் அனைத்து கிராம ஒருங்கிணைந்த வேளாண் வளர்ச்சி திட்டம் 2024 மற்றும் 2023 கீழ் 11 உறுப்பினர்களை கொண்டு செயல்பட்டு வரும் புஞ்சை தரிசு நிலத்தொகுப்பு குழுவின் மூலம் 10.4 ஏக்கர் பரப்பளவில் மா மற்றும் ஊடுபயிர் செய்து விவசாயம் மேற்கொண்டு பயன்பெற்று வரும் விவசாயிகளிடம் அதன் பயன்கள் குறித்து கேட்டறிந்தும், சேவினிப்பட்டி அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் நோயாளிகளின் வருகை பதிவேடு மற்றும் முகாம்கள் நடத்தப்படும் விவரம், மருந்துகள் இருப்பு, தேவையான மருத்துவ உபகரணங்கள் ஆகியவை குறித்தும், அப்பகுதியில் மகளிர் சுய உதவிக் குழுக்களின் சார்பில் மேற்கொள்ளப்பட்டு வரும் பல்வேறு வாழ்வாதார மேம்பாட்டு நடவடிக்கைகள் மற்றும் பயன்பாடுகள் ஆகியன குறித்து மகளிர் சுய உதவிக் குழுக்களை சார்ந்த உறுப்பினர்களுடன் கலந்துரையாடியும், அதே ஊராட்சிக்கு உட்பட்ட பகுதியில் வேளாண்மை துறையின் சார்பில் நுண்ணுயிர் பாசன திட்டத்தின் கீழ் 2.5 ஏக்கர் பரப்பளவில் ரூபாய் 38,000 மதிப்பீட்டில் அமைக்கப்பட்டுள்ள மழைநீர் துவாரம் ஆகியவைகளை செயல்பாடுகள் குறித்தும், சந்திரன்பட்டி கிராமத்தில் ஒருங்கிணைந்த பள்ளி உட்கட்டமைப்பு மேம்பாட்டு நிதி 2024 மற்றும் 2025 கீழ் ரூபாய் 34.60 லட்சம் மதிப்பீட்டில் ஆரம்ப பள்ளியில் கட்டப்பட்டு வரும் 2 வகுப்பறை கட்டிடத்தின் கட்டுமான பணிகள் குறித்தும், பிரதம மந்திரி ஆவாஸ் யோஜனா திட்டம் 2024 மற்றும் 2025 கீழ் ரூபாய் 2.40 லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்டு வரும் வீட்டின் கட்டுமான பணிகள் குறித்து பயனாளியிடம் கேட்டறிந்தும், காரையூர் ஊராட்சியில் வசித்து வரும் முகாம் வாழ் தமிழர்கள் 250 குடும்பங்களைச் சார்ந்த 751 குடும்ப உறுப்பினர்கள் பயன்பெறும் வகையில் ரூபாய் 735 லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்டு வரும் வீடுகளின் கட்டுமான பணிகள் குறித்தும், திருப்பத்தூர் ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்ட புதுப்பட்டி ஊராட்சி தொடக்கப்பள்ளியில் ரூபாய் 73.62 லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்டு வரும் வகுப்பறை கட்டிடத்தின் கட்டுமான பணிகள் குறித்தும், குன்றக்குடி பகுதியில் உள்ள பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நலத்துறை அரசு பள்ளி மாணவர் விடுதியின் செயல்பாடுகள் குறித்தும், பிள்ளையார்பட்டி பால் உற்பத்தியாளர்கள் கூட்டுறவு சங்கத்தின் செயல்பாடு ஆகியவைகள் குறித்து மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் ஆய்வு மேற்கொண்டார். இந்நிகழ்வின் போது திருப்பத்தூர் நகர் பகுதிக்குட்பட்ட தனியார் மகாலில் நடைபெற்ற நிகழ்ச்சியின் வாயிலாக வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறையின் சார்பில் 9 பயனாளிகளுக்கு ரூபாய் 2,70,000 மதிப்பீட்டிலான இலவச வீட்டுமனை பட்டாக்கான ஆணைகளையும், 10 பயனாளிகளுக்கு பட்டா மாறுதலுக்கான ஆணைகளையும், வேளாண்மை துறையின் சார்பில் 5 பயனாளிகளுக்கு ரூபாய் 18,600 மதிப்பீட்டிலான வேளாண் இடுபொருட்களையும், சமூக பாதுகாப்பு திட்டத்தின் கீழ் 10 பயனாளிகளுக்கு ரூபாய் 1,11,000 மதிப்பீட்டிலான திருமண உதவித்தொகை மற்றும் இறப்பு நிவாரணத் தொகை ஆகியவைகளுக்கான ஆணைகளையும், வட்ட வழங்கல் அலுவலகத்தின் சார்பில் 3 பயனாளிகளுக்கு புதிய குடும்ப அட்டைகளையும், தோட்டக்கலை மற்றும் மலைப்பயிர்கள் துறையின் சார்பில் 4 பயனாளிகளுக்கு ரூபாய் 12,600 மதிப்பீட்டிலான மின்விசை தெளிப்பான்கள் மற்றும் தேக்கு, மகாகனி, வேங்கை, செம்மரம் ஆகிய மரக்கன்றுகளையும், தொழிலாளர் உதவி ஆணையத்தின் சார்பில் 6 பயனாளிகளுக்கு ரூபாய் 2,48,600 மதிப்பீட்டிலான திருமண உதவித்தொகை, சாலை விபத்து மரண உதவித்தொகை, ஓய்வூதிய தொகை ஆகியவைகளுக்கான ஆணைகளையும், கூட்டுறவுத்துறையின் சார்பில் NN 238 Keezhachivilpatti தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கத்தின் கீழ் 2 பயனாளிகளுக்கு ரூபாய் 1,95,018 மதிப்பீட்டிலான தென்னை பயிர் கடன் உதவிக்கான ஆணைகளையும், சுய உதவிக்குழுவிற்கு ரூபாய் 11 லட்சம் மதிப்பீட்டிலான கடன் உதவிக்கான ஆணைகளையும், திருப்பத்தூர் மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கியின் சார்பில் 2 மகளிர் சுய உதவிக்குழுக்களுக்கு 4,68,000 மதிப்பீட்டிலான கடன் உதவிக்கான ஆணைகளையும், மகளிர் திட்டத்தின் சார்பில் 3 மகளிர் சுய உதவிக்குழுவிற்கு மொத்தம் ரூபாய் 3,55,000 மதிப்பீட்டிலான சமுதாய முதலீட்டு கடன் உதவிக்கான ஆணைகளையும் என ஆக மொத்தம் 55 பயனாளிகளுக்கு ரூபாய் 27.78,818 லட்சம் மதிப்பீட்டிலான நலத்திட்ட உதவிகளை மாவட்ட ஆட்சித்தலைவர் ஆஷா அஜித் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட வருவாய் அலுவலர் மரு எஸ் செல்வசுரபி, தேவகோட்டை உதவி ஆட்சியர் ரெங்கநாதன், திருப்பத்தூர் பேரூராட்சி தலைவர் கோகிலராணி, இணை பதிவாளர் கூட்டுறவு சங்கங்கள் ராஜேந்திர பிரசாத், தனித்துணை ஆட்சியர் சமூக பாதுகாப்பு திட்டம் கார்த்திகேயன், திருப்பத்தூர் வட்டாட்சியர் மாணிக்கவாசகம், பேரூராட்சி செயல் அலுவலர் தனுஷ்கோடி மற்றும் அரசின் பல்வேறு துறைகளைச் சார்ந்த முதன்மை அலுவலர்கள் பலர் கலந்து கொண்டனர்.